நிறைய பிஸ்னஸஸ் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளராம அப்படியே ஸ்டாக்னட் ஆகி நின்றோம். அதுக்கு என்ன ரீசன் தெரியுமா? ரெண்டு வாரம் முன்னால ஒரு மெக்கானிக்கை வந்து ஒரு சின்ன ஒர்க் இருக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். முதல்ல சொன்னாரு ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறாங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணா இந்த வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் வந்துகிட்டே இருக்காரு. இதே மாதிரி பேட் சர்வீசஸ், புரோக்கன் ப்ராமிசஸ் இதெல்லாம் வந்து நீங்க உங்களோட லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏதோ ஒரு வண்டியோ ஏதோ ஒன்று சர்வீஸ் கொடுறீங்கன்னா இன்னைக்கு ரெடி ஆயிரும், இல்லை ஏதோ ஒரு ஒர்க் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இப்போ ரெடி ஆயிரும், அப்போ ரெடி ஆயிரும், இந்த வந்துகிட்டு இருக்கோம், எப்போ வந்துருவோம், அப்போ முடிஞ்சிரும், இப்போ முடிஞ்சிரும், இந்த மாதிரி கண்டினியூஸாக ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஆனால் நடக்கவே நடக்காது. இதில் மெயினாக என்ன அப்படின்னா பொய் சொல்றது, கொடுக்குற ப்ராமிசஸை பிரேக் பண்றது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமாவே இல்லாமல் ஆகிப்போச்சு சொசைட்டில. அந்த மாதிரி நீங்களே நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்க ஒரு தடவை நீங்க கஸ்டமரை ஏமாத்திரலாம், கஸ்டமர் தானே ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த சமயத்துல வேணா உங்களுக்கு உபயோகமா இருக்கலாம், நீங்க ஜெயிச்ச மாதிரி நினைச்சுக்கலாமே தவிர அதுக்கப்புறமா அந்த கஸ்டமர் உங்களை நம்ப மாட்டாங்க, உங்க மேல இருக்க ட்ரஸ்ட் போயிடும், அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அது என்ன ஆகும்னா உங்க பிசினஸ் வளராம அப்படியே நின்றும். முக்காவாசி பிசினஸ் வளராம நிக்கிறதுக்கு இது ஒரு மெயினான reason. So if you make a promise in a business, you better keep it.